ஆகம விதிப்படி ஒரு கோயில்கள்ல அர்ச்சகர் நியமிக்கலாம்னு அறநிலைத்துறை சட்டத்தில் எங்க சொல்லுங்க? வேற ஒண்ணுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு புரியுதுங்களா? பட்ஜெட் போடுறதுக்கான அலோகேஷன் அதிகாரம் கவர்மெண்ட்
இல்லை சார், அது தனி சட்டமாகவே கொண்டு வந்தாங்கல்ல, அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம் கொண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்கல்ல சார்.
அப்படி கொண்டு வர முடியாது இல்லைங்க. அது இல்லைங்க இல்லைங்க நீங்க நீங்க சட்டமன்றத்தில் நீங்க இன்னும் போட்டு போட்டு அதை தாங்க சேலஞ்ச் பண்ணி ரொம்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குங்க. ஆனா ஏற்கப்படும் நீங்க பாக்கலங்க, நீங்க தெரியலங்க.
அனைத்து சாதி அர்ச்சகர் தடையெல்லாம் இன்னும்
அவர் ரொம்ப தெளிவா சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்காங்க. ஆகம விதிப்படி உள்ள கோயில்கள்ல ஆகம தான் பிரிவைல் ஆகும். இதுதான் இன்னைக்கு சட்டம். புரியுதுங்களா?
ஆகம விதிப்படியே அமர்த்திட்டு போறாங்க.
ஆகம விதிப்படி அப்படி கிடையாது.
இல்லை சார், என்ன பயிற்சி எடுக்கணும், என்ன முறைகள்,
அந்த பயிற்சியில சார் பன்னெண்டு வருஷம் பயிற்சி சார், ரெண்டு மாசம் கோர்ஸ் சார்.
சார் பன்னெண்டு வருஷம் படிக்கட்டும் சார்.
இல்ல அப்ப படிக்க முடியாதுங்க. அந்தந்த பரம்பரையில எப்படி இருக்காங்க நான் போக முடியாதுங்க, நீங்க போக முடியாது.
அதான் சார், பிறப்பினால் தான் வேணுமா?
ஏங்க சும்மா இந்த காமெடி பண்ண உங்களுக்கு வேற ஏதாவது டாபிக் வேணா நீங்க வாங்க.
இல்லை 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 சார், சார் இல்லை சார், பன்னெண்டு வருஷம் படிக்கட்டும், படிச்சு வந்தா வாங்கன்றுங்க.
நீங்க இட இடஒதுக்கீடு எதன் அடிப்படையில் கிடைக்குது? இடஒதுக்கீடு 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 எதன் அடிப்படையில் கிடைக்குது? பிறப்பின் அடிப்படையில, சான்றிதழ் அடிப்படையில்.
பிறப்பின் அடிப்படையில்.
அப்புறம் நான் உங்களுக்கு எப்படி இருக்கணும்?
ஏன் பிறப்பின் அடிப்படையில் கிடைக்குது?
ஏன் பிறப்பின் அடிப்படையில் சொல்லுங்க?
ஏன்னா ஏற்றத்தாழ்வு இங்க பிறப்பின் அடிப்படையில் இருந்துச்சு, அதனால கிடைச்சது.
ஆமா ஆமா,
ஏற்றத்தாழ்வையே அப்ப சரி செய்யறதுக்கு அதே அடிப்படையில்
ஏற்றதால என்ன சரி? நீங்க ஒரு கோயில் உங்களை யார் தடுக்கிறா? யார் உங்களை தடுக்கிறா?
இல்லை சார்.
நான் சொல்றேன் நூறு இல்ல பிராமணர்கள் பிராமணர்கள் அல்லாத நீ அது முதல்ல உங்க வேலை கிடையாதுங்க.
சார் பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு வர்றவங்க வாங்கன்னு சொல்லிடலாம்ல சார், முடிஞ்சிருவோம்.
நான் சொல்றேன், சர்ச்சில் வந்து ஒரு அநீதி இருக்குங்க. நான் உள்ள போய் நான் நீதி சரி பண்ண முடியுமா?
ம்
நீங்க போய் பண்ணுங்க பாப்போம். அநீதியே இருந்தாலும் அவங்க பண்ண முடியாது. முதல்ல இது உங்க வேலை கிடையாது.
இல்லை சார், இதே
போய் பாருங்க, ஒரு ஒரு ஆபரேஷன்ல டாக்டர் தப்பா பண்ணிட்டாருங்க. ஒரு ஆபரேஷன் டாக்டர் போலீஸ்காரர் போய் ஆபரேட் பண்ணிடுவாரா?
ம்
பதில் சொல்லுங்க சார்.
சர்ச்சில் சர்ச்சிலேயே இன்னார் வரலாம் இன்னார் வரக்கூடாதுன்னு ஒரு வேளை ஃபாதர் ஆகக்கூடாதுன்னு வைக்கட்டும்.
முதல்ல இது உங்க வேலை கிடையாது. நான் சொல்ல புரிஞ்சுங்க. அப்படி இருக்கு நூறு இடங்கள்ல. அது அப்புறம் வேற விஷயம். நீங்க மஸ் பெண்கள் போகிற மசூதி ஒண்ணு காட்டு
இங்கேயும் கேட்போம் சார், பெண்களையும் அர்ச்சகர் ஆக்கணும்னு கேட்போம், அங்கேயும் ஓதுவார் ஆக்கணும்னு கேட்போம், ரெண்டுமே கேட்போம் சார்.
சார். நான் சார் இங்க இங்க கேட்க முடியல சார். நான் வந்து சார் நான் நாள் சொல்லுங்க சார். நான் வந்து ஜாதி வாரியா இருக்கக்கூடிய சர்ச்சில் நான் அடையாளம் காட்டிடுவேன். என்னுடைய வேலை அது கிடையாது.
இல்லை சார், சரி செய்வோம், காட்டுங்க, சரி செய்வோம், எல்லாத்தையும் சரி செய்யலாம் சார்.
நான் சொல்றேன் இல்ல சார். ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு சொல்லுங்க. ஒரு அமைச்சர் ஒரு முறை
சார் பேச சொல்லுவோம் சார். ஒரு விஷயத்தை சரி செய்யறதுக்காக இன்னொரு தப்பையை காட்டி தப்பிச்சுக்க முடியாதுல்ல சார்.
அது வந்து கமல்ஹாசன் படத்துல சொன்ன மாதிரி தான், எல்லாத்தையும் சரி பண்ணுங்க, இங்க சரி ஒண்ணு பிரச்சனை. நம்ம ஏற்க மாட்டேன்னு சொல்லி பார்ப்போம்.
ம்
இங்க ஏற்கனவே இருக்குதுன்ற நான் உங்களுக்கு சொல்றது காதுல.
இல்லை சார்,
ஒண்ணு, இது உங்க வேலை கிடையாது. ரெண்டு, இங்க அனைத்து ஜாதி ஏற்கனவே இருக்கிறாங்க. மூணு, ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய கோயில்கள் ஆகம விதி தான் நடக்கும்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் ஆர்டரு
ரைட், ஆகம விதிப்படியே படிச்சு வரட்டும் சார். பன்னெண்டு வருஷம் எவ்வளோ கஷ்டப்படணும், கிரைட்டீரியா வச்சிடலாம், அதை தாண்டி வர்றவங்க ஆயிட்டும்.
சார். அது ஒவ்வொரு கோயிலுக்குமே உங்களுக்கு
இல்லை சார், அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் அப்படிங்கிறது ஒரு
அனைத்து ஜாதியும் அர்ச்சகரா இருக்கிறாங்க. பள்ளர் இருக்கிறாங்க, பறையர் இருக்கிறாங்க, செங்குந்தர் இருக்கிறாங்க, முதலியார்கள் இருக்கிறாங்க, வன்னியர் இருக்கிறாங்க, பரதவர் குலத்தை மீனவர் இருக்கிறாங்க. எந்த ஜாதியில அர்ச்சகர் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க.
எஸ்.
ஏற்கனவே இருக்கிறாங்க. அவரவர் ஒரு குல கோயில் கட்டியிருக்கிறாங்க. அவரவர் பரம்பரை பரம்பரையா வந்திருக்கு, அங்க வந்திருக்கிறாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கேன், காஞ்சி மகாபெரியவர் சங்கராச்சாரியார் அவருடைய குலதெய்வமே ஒரு நான் பிராமின் கோயில் தான். பிராமணர்கள் பூஜை பண்ற கோயில் இல்லை. அவரே வெளியே தான் பூஜை இருந்து கொடுக்கணுங்க. என்ன உங்களுக்கு வந்து குழப்பம்? எவ்வளவு கோயில்கள் இருக்குது. பெரம்பலூர் பக்கத்துல சிறுவாச்சூர்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா நான் போயிருக்கேன். பல கோவில் பூசாரிகளுடைய குலதெய்வம் அந்த கோயில், அவங்களோட நான் போயிருக்கேன். அவங்க வெளியே நிற்பாங்க. இவங்க பூசாரி வாங்கன்னு கூப்பிட்டு பல பெரிய கோயிலுடைய பட்டர்கள் அவங்களுடைய குலதெய்வமா வச்சுட்டு சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் கோயில வெளியே நிற்காங்க. உள்ள பூணல் போடாத ஒருத்தர் தான் பூஜை பண்றாங்க. எத்தனை லட்சம் பேர் வந்து பார்ப்பாங்க. மேல்மலையத்தூர் சொல்லியிருக்கேன், மேல் மருவத்தூர் சொல்லியிருக்கேன், நூறு தான் இருக்கன்குடி மாரியம்மன் சொல்லியிருக்கேன், நம்முடைய பாடி கார்டு முடிச்சு நூறு கோயில் இல்லை பிரபலமான கோயில்கள், லட்ச லட்சம் பேர் வரக்கூடிய கோயில்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க. நீங்க என்ன வந்து பண்ணீங்க?
ஏன்னா
ஏற்கனவே இருக்கிறது தானே செயல்படுத்துறாங்க.
ஆஹ் இப்ப நீங்க பண்றது ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய கோயில்கள்ல உங்களுக்கு அதுக்கான முதல் பாயிண்ட், உங்களுக்கு அதுக்கான அதிகாரம். நீங்க வந்து அறநிலைத்துறையில நீங்க அண்ணன் சேகர் பாபுட்ட எப்பயாவது ஒரு பிரஸ் மீட்ல நீங்க கேளுங்க, உங்களுக்கு தனிப்பட்டி கொடுக்க மாட்டாரு. பிரஸ் மீட்ல கேளுங்க, ஒரு நாள் கேளுங்க, சார் ஆகம விதிப்படி ஒரு கோயில்கள்ல அர்ச்சகர் நியமிக்கலாம்னு அறநிலைத்துறை சட்டத்துல எங்க சொல்லுங்க கேளுங்க. வேற ஒண்ணுமே கேட்க வேண்டாம். உங்களுக்கு புரியுதுங்களா? பட்ஜெட் போடுறதுக்கான அலகேஷன் அதிகாரம் கவர்மெண்ட்
இல்லை சார், அது தனி சட்டமாகவே கொண்டு வந்தாங்கல்ல, அனைத்து சாதியினர் அர்ச்சகர் ஆகலாம் கொண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்கல்ல சார்.
அப்படி கொண்டு வர முடியாது இல்லைங்க. அது இல்லைங்க இல்லைங்க நீங்க நீங்க சட்டமன்றத்தில் நீங்க இன்னும் போட்டு போட்டு அதை தாங்க சேலஞ்ச் பண்ணி ரொம்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு இருக்குங்க. நீங்க வந்து நீட்டுக்கு நீங்க கொண்டு வந்திருக்கீங்க, சட்டம் கொண்டு வந்தீங்க, மசோதா கொண்டு என்னாச்சுங்க? நீங்க கொண்டு வந்துக்கலாங்க, ஆனா ஏற்கப்பட முடியாது.
இல்லை, அனைத்து சாதி அர்ச்சகர் தடையெல்லாம் இன்னும்.
நீங்க பார்க்கலங்க, நீங்க தெரியலங்க. அவர் ரொம்ப தெளிவா சுப்ரீம் கோர்ட் போட்டிருக்காங்க, ஆகம விதிப்படி உள்ள கோயில்கள்ல ஆகம தான் பிரிவைல் ஆகும். இதுதான் இன்னைக்கு சட்டம்.